மிகவும் மென்மையாகவும் ஓய்வாகவும் உங்களுடைய உடலை தளர்த்தி கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுடைய தலை முதல் கால் வரை ஒரு முறை கவனித்து பாருங்கள். உங்களுடைய உடலில் ஏதேனும் இறுக்கம் இருந்தால் அதை தளர்த்தி கொள்ளுங்கள். உங்களுடைய முதுகெலும்பு, கழுத்து, தலை நேராக இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுடைய உடல் முழுவதையும் கவனித்து பாருங்கள். நாம் இப்பொழுது தியானத்தை தொடங்கப் போகிறோம். கவனித்தவாறு இருங்கள். இப்பொழுது உங்களுடைய கவனத்தை மெதுவாக உங்களுடைய சுவாசத்துக்கு கொண்டு வாருங்கள். இப்பொழுது நீங்கள் சுவாசிக்கிறீர்கள். அந்த சுவாசத்தின் மீது உங்களுடைய கவனம் இருக்கட்டும். உங்களுடைய உட்சுவாசத்தையும் வெளி சுவாசத்தையும் கவனியுங்கள். இந்த மணிச்சத்தம் கேட்கும் போதெல்லாம் உங்களுடைய கவனம் வேறு எங்கேயாவது திசை திரும்பி இருந்தால் திரும்பவும் உங்களுடைய சுவாசத்தை கவனிக்க தொடங்க வேண்டும்.
உங்கள் கவனத்தை திரும்பவும் உங்களுடைய உடல் முழுவதும் கொண்டு வாருங்கள். மெதுவாக கண்களை திறந்து கொள்ளுங்கள்.
திறந்து கை கையை வந்து கை கிளாப்ஸ்.
இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள்.
One two three four five six seven eight nine ten. அப்படியே அந்த இது சக்தியை உள்ளே இறக்குங்க. உச்சங் தலையிலேருந்து உச்சங்கால் வரைக்கும், உள்ளங்கால் வரைக்கும்.